வணக்கம் ஆஹ் எந்த பேர் வந்து சுடன் நான் தேசிய மக்கள் சக்திங்க ஒரு செயல்பாட்டாளராக இந்த வரப்போகிட குறிப்பாக கச்சிடப்படி இந்த பிரதிநிதி சபையில பிரதநிசபை காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மாதத்துக்கு மேலாக நாங்கள் இந்த கட்சிக்காக கடுமையாக முயற்சி செய்தார்கள் என்று அர்த்தம் சரி கண்ட வகையில நான் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான காரணம் என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேசிய மக்கள் சக்திங்க எண்ணம் கொள்கை அந்த கருத்து வாக்கம் இதெல்லாம் வந்து ஜனாதிபதி இந்த உயரிய சிந்தனைக்குள்ள சிந்தனைக்குள்ளால வந்த ஆனால் இங்க இன்றைக்கு இங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா எனக்கு நான் பல பகுதியில் இருந்த முடியாது யார் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்துல பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும் இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி இந்த சிந்தனைக்கு நேர எதிராக இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை சரி அவருக்கு அது அதுதான் இல்லை பார்த்தா கூட சரி ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத தான் உள்ள கேட்குது இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கிறதுக்கு இதை கலைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் ஆற்றல் ஒரு ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை பேஸ் பண்றதுக்கு என்னோட கதையில கேட்கிறதுக்கு இங்க ஒரு தெரிவித்து நாங்கள் ஜனாதிபதி இந்த எண்ணத்தை பார்ப்பல் அவருடைய பேச்சுக்களை தந்து அவர்கள் பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி அதன் தான் நாங்க இங்க வந்து அதாவது தேசிய மக்கள் சக்தியோட வந்து வேலை செய்யிறார் ஆனால் நிலைமை என்ன என்று சொன்னால் இங்கே அந்த மற்ற கட்சிகள் விட்டு இருக்குது ஆனா உங்களுக்கு விஷயம் தான் இருக்கு இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தியின் பல மாவட்ட அமைப்பாளர் போல கிளச்சி மாவட்ட அமைப்பாளர் போல அமைச்சர் சந்திரசேகர் கூட இந்த நோட் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி நேற்று எனக்கு அமைச்சர் சந்திரசேகர் ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தேன் என்னோட தேசிய மக்கள் சக்தி அளவுக்கு வாங்கறதுக்கு அங்க வச்சு நான் அதை பற்றி காலச்சி பேசி என்ன பிரச்சனை என்ற முடிவுள்ளதா அங்க போன ரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனாங்க ஆணை அவை வரைக்கும் தானே இதுக்குள்ள பழைய நாடு வந்து நான் ஃபோன் மட்டும் தெரியப்படுத்தியிருப்பேன் அமைத்த உதவியாளர்களை அதை பற்றி என்னோட பொருட்கள் கொஞ்சம் சாரிக்கிறோம் ஆனால் சட்டசி கிடைக்குமா வரவும் இல்லை தான் பரமும் வர மாட்டேங்கிறது சொல்லவும் இல்லை சட்டசியால எனக்கு ஒரு அஞ்சு மணிகள் எனக்கு ஒரு வரார் இப்போ தாங்க இன்னொரு மக்கத்துக்கு போயிட்டாரு சரி அப்புறம் தொடர்ந்து அவரை கெடந்தேன் எப்போ அப்போ என்ன அந்த சனிவாதம் தவறு அந்த அவசரமா போட்டி அதுக்கு பிறகு நான் பார்த்துக் கொண்டிருக்கேன் ராஜாஜி படம் பார்க்கணும் உங்களுக்காக எங்களுடைய கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்கள் கூப்பிட்டு கட்சி அலுவலகத்தில எழுதி போகிறோம் நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னார் நீங்கள் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போயிருக்கும் உங்களுக்கு ஒரு உங்களை கட்சியில உங்களை கட்சிக்காக வேலை செய்யறத எங்களையே வழிநடத்துறதுக்கு எங்களுடைய ஒரு அன்பான அரவணைக்கிறதுக்கு தெரியாத நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைத்து நீங்கள் வலியுறுத்த போகிறீர்கள் இதனால் இந்த கேள்வி அதாவது ஜனாதிபதி எப்படி நினைக்கிறார் அன்பாக அரவணைச்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாம சமத்துவமாக வழிநடக்கும் என்று நினைக்கிறார் ஆனால் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் அனுபவம் அதற்கு மிக பருப்பான உணர்வாக எனக்கு வழிகொண்டு கொண்டிருக்கிறது

தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடந்தது இந்த கட்சி தான் வேலை செய்த எங்களுக்கே எப்படி என்று சொன்னால் இந்த கட்சியை நம்பி எதிர்பார்க்க வாக்களிச்சு போற மக்கள் ஜனம் எப்படி இருக்கு பண்றது அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த கட்சி அன்றைக்கு வரப்போது நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் படித்தவர் உண்மையில நான் கவலைப்படுறேன் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு உயர்நிலை எண்ணம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்று சொன்னால் இந்த இந்த கனவு நான் நம்புறேன் அந்த ஜனாதிபதியுடைய எண்ணங்களுக்கு எதிராக

முதன்முதலாக வடபகுதியில இருந்த அப்படியே சிறிய தொடங்கும் என்றது என்னுடைய தாக்கமையான கருத்து இதை தடுத்து நிறுத்தோம் என்றால் உடனடியாக ஜனங்களுக்கு இதை தர இந்த எப்படியான இந்த ஈனச்சேவர்களை செயல் கொண்டிருக்கிற ஆக்கள ஊழல் தர முடிந்த கடன்களோட தேசிய தேசிய மக்கள் சக்தி ஊடகத்துக்குள்ள பதங்கி இருக்கிற ஆக்கள உடனடியாக என்ன வேண்டும் கரையெடுத்து ஒரு ஒரு நடவடிக்கையாக செய்ய தவறுவாராக இருந்தால் வளமையான அரசுகள் போல இதுவும் ஒரு பொய்த்து போன அரசாக மாறிவிடும் என்பதை என்னுடைய தகவல் நன்றி बिल्टॉल विश्वसनीय सहने